மக்களே, இதுவரையும் என்னோட வரவேற்பை பார்த்ததில்ல, இப்போ பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரியமாக வந்து ஈரிக்கணுமா அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதே, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டே டே டேய், என் தங்கம் இல்லை, என் செல்லம் இல்லை, இறங்கி வாடா.
முடியாதியா?
ஏன்டா?
நீ தீபாவளிக்கு என்ன போட போறேன்னு பேசிட்டு இருந்தல்ல, அதை நான் கேட்டேன்டி. அதான் பில்லோட பேக்கப் ஆயிட்டேன். எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நேற்று மேடையில் மைக்கு கடிச்ச ஆர்வத்தில் அண்ணனை கூட குறை ரெண்டு வார்த்தை பேசிவிட்டேன். அதனால இப்போ அண்ணன்கிட்ட பேசுகிறேங்க அம்மா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணே மன்னிச்சுங்கண்ணே. என்ன போதுமாடா?
இது டாவா?
ஐயோ அண்ணே கொத்தாதீங்கண்ணே, வலிக்குதுண்ணே. கடிக்கிற வழி தான். ஐயோ முடிச்சிட்டான்டா என்னைய. யாரா உன் வீட்டில் நேற்று புள்ள குட்டியை கொண்டாந்தாதான் சோறு போடுவோம்னு சொன்னால, இந்த மாதிரி பைக்குள்ளே போட்டு கொண்டாந்துருக்கேன். சோட்டு போட்டுன்னு சோத்தை போடு, இல்லைன்னா உன் வீட்டில் கருப்பு ஒன்று தெரியுதே, அதை அள்ளி பைக்குள்ளே போட்டு போயிடும் பார்த்துக்க. யோ முதலாளியா, நல்லா கம்பி இருக்குமா பிடிச்சி தூக்கியா, அப்போதான் சிக்ஸ் பேக்கு கிடைக்கலனாலும் என்ன மாதிரி சிங்கிள் பக்கம் அது கிடைக்கும். இல்லைன்னா இந்த இந்த நாய் தெரியுதே, இந்த மாதிரி தான் நீயும் தெரியுவேன்.
டேய் வாடா.
ம் வர மாட்டேன்,
டேய் சொன்னா கேளுடா, வந்து தொலைடா.
முடியாது. எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாதான் வருவேன்,
ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தர முடியாது.
என்னாலேயே வர முடியாது.
டேய் ஹை டேய் டேய், மூஞ்சில போடாதடா மண்ணை.
நீ நவுந்துட்டுன்றா வெண்ண. ஹே படி, என் புருஷன் காட்டுக்கு ராஜாவா தெரிஞ்சிட்டு இருக்கான், நீ என் வீட்டுக்கு ராஜாவா வரியா?
எது போடி இவள, உன் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னை உரிச்சு உப்பு கண்ணை போட்டுருவான்.
பாஸ் பாஸ் கொடுங்க பாஸ், நான் தூக்கிட்டு வரேன். அட கொடுங்க, நான் தனியாக தூக்கிட்டு வருவேன். பாச நல்லா பார்த்துக்க, கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரேன். வீட்டுக்கு போனதும் இதில் பாதி வந்துடணும், இல்லைன்னா பறக்க விட்டுரும் பார்த்துக்க.
டேய் டேய் சொன்னா கேளு, வீட்டை விட்டு வெளில போனால் பிச்சை தான் எடுக்கணும்.
பிச்சையே எடுத்தாலும் பரவாயில்ல, இனிமேல் ஒரு நிமிஷம் உன் வீட்டில் இருக்க மாட்டேன்னா வெண்ண.
டேய் என்னடா பண்ணுற?
அதுவும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன டிஸ்கஸ்ஸு?
வாழ்க்கையில் ஐயமே வாயில எப்படி அடிக்கிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணுறோம்.
டேய் எனக்கு கோவம் வருதுடா, சொன்னா கேளு.
எனக்கு ஆல்ரெடி வந்துடுச்சுடா, நீ சொன்னா கேளு. இந்த சொட்ட பையன் மற்ற நேரம்லாம் கண்ணு முன்னாடியே தெரிவான், ஆனால் சாப்பாடு டைம் வந்தால் மட்டும் மாயமாக மறைஞ்சிடறான். வரட்டும், இன்னைக்கு வயிற்று நிற்கிறேன்.
ஆஹா சூப்பராக இருக்கு. என்ன டேஸ்டா. வரானா?
யாரடா பார்க்குற?
அதுவா எனக்கும் ஏத்து வீட்டுக்காரனுக்கும் ஒரு சின்ன சண்டை, அதான் வரானான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படி என்னடா உங்களுக்குள்ள சண்டை?
அது ஒன்றும் இல்லை, அவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டேன், அதான். பாஜா நம்ம எங்கே வந்திருக்கோம்? அம்மா இது என்ன ஆஃபீஸு?
இதுவா டிராவல் ஏஜென்சி.
அப்படின்னா
அப்படின்னா உன்னை ஃபாரினுக்கு அனுப்ப போகிறேன்னு அர்த்தம்.
இதா யோ, நான் யூரின் கூட தனியாக போனது இல்லையா, என்ன போய் பாரின்னு அனுப்ப போறேன்றா? என்னடா இது, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வந்து அரை மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள அவளை தேட ஆரம்பிச்சிருச்சே. ஆஹா இது வேலைக்காவது, போய் கை காலில் வீந்தாவது காம்ப்ரமைஸ் ஆயிட வேண்டியதான். ஹலோ, நான் திருட வரணும், வீட்டுக்குள்ள யாராவது இருக்கீங்களா?
யாரும் இல்லை, வா வா.
அப்போ பேசுறது எவன்டா?
நானும் உன்ன மாரி ஒரு திருடன் தான்.
அப்படின்னு ஓகே. ஆ அப்படிதான், வா வா, வந்துரு, வந்தே ஆகணும் இன்னைக்கு. யோ ஏன் தள்ளி விட்ட?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
யோ அதான் தூக்கி தொங்க விட்டல, அப்புறம் என்ன வேடிக்கை ஆரம்பிக்கிறது?
ஏன்டா உனக்கு பயமாவே இல்லையா?
மசரத்தானே எடுக்க போற, உசுரையா எடுக்க போற? ஆரம்பி ஆரம்பி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டே சொட்ட, உன் பிள்ளைகிட்ட என்னைய மாட்டி விட்டது இல்லாம வீடியோவை எடுக்கிற வீடியோ உன் புள்ள மட்டும் எழுதி முடிக்கிட்டோம், உன் தலையத்தை நான் எழுதுறேன்டி.
பற்றி எரியும் நெருப்ப போல சுட்டெரிக்கும் விழிய பாரு.
அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். வந்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பாரு, நீ என்னதான் கத்தினாலும் இந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்கிறதா இல்லை. என் பட்டக்ஸ் இந்த இடத்த பட்டா போட்டுருச்சு, அதனால போய் வேற வேலை இருந்தா பாடுறா பரட்ட மண்டை.
என்னடா குளிக்க வச்சுட்டேன்னு கோவமா?
கோமா கொலை வெறியில இருக்கேன், கொடுவாவை எடுத்து கொத்து போட்டு விட்டுரும், ஒழுங்கா ஓடிடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ நான் இவனை தொட போறேன். இப்போ ஒரு பணம் கொட்ட மண்டையே என்கிட்ட கடி வாங்க போறான். ஐய் கையடா,
ப்ரோ நான் உங்களை தொல்லலாமா?
நீ தொட்டுக்கு செல்ல விட்டியே.
நீ தொட்டு பேசு சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம்.
ஏலே என்ன தைரியம் வந்தா என் ஓனர் அம்மாவை ஓரக்கண்ணால பாப்ப செத்தடா.
டேய் வாயை வச்சுட்டு சும்மாறா.
ஆறதே நீ சொன்னா நான் கேட்கணுமா? படா. எப்பாடா இந்த ஏரியா தான் உட்கார்றது கொஞ்சம் சூப்பராக இருக்கு. ஐயோ புறா புறா புறா. சார் அர்ஜென்ட்டாக ஒரு ஐம்பது ரூபா தேவைப்படுது, கிடைக்குமா?
அட யாரா நீ வேற, நானே பத்து காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
அப்படின்னா என் பின்னாடி வா, பிச்சை எடுக்க.
எதுக்கு?
ஆ அப்படிதான் ஓடு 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 ஓடு. ஆ சச்சா, எங்கடா அங்கே இருந்தா பந்தா காணா? ஆஹா இந்த சேர்ல உக்காந்தா வீரம் தானா. ஐயமே டை சொல்லிட்டு இருந்துடுறா.
டேய் இந்திரா, சாக்லேட்ரா, சாப்பிடு.
என்னது இது?
சரி நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரி சரி, பார்த்து பார்த்துமா போயிட்டு வா. ஐயோ என்னடா உள்ள ஒன்றும் இல்லை. அடா பாவி, வெறுங்க வர கொடுத்துட்டு வாயில மீட்ட போறாடா. ம் ம் என்னடா இது ஃப்ரிட்ஜு மூடம்? யோ நீ என்ன பண்றீங்க? ஆஹா பாஸ், இது கடலா? இது கடல்ல தண்ணில இருக்குது.
ஆமாண்டா, கடல்னா தண்ணி இருக்க தான் செய்யும்.
அப்படின்னு நான் குளிக்க போறேன்.
டேய் சும்மாரு.
அதெல்லாம் முடியாது போ.
ஆஹா என்ன ஒரு அழகு.
மாமா என்ன பாக்குற?
ஐயோ என் பொண்டாட்டி வரா, தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. ஐயோ திரும்ப வந்துருச்சு இது.
யோ கட்டினவளை பக்கத்துல வச்சுட்டு கண்டவளை பார்த்துட்டு இருக்க. பாப்பியா பாப்பியா, இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, அப்படியே ஓடி போயிரு.
செல்லம் செல்லம் இந்த ஒரே ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, கிளம்பியா.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
ஆ கருவாய் வரான் தாண்டா. யோ கேமராமேன் இப்ப பாரு கருவாயனை எப்படி அடிக்கிறேன்னு. போடா போடா போடா, போய் ஒரு இடத்துல நில்றா, அப்பதான்டா உன்னை அடிக்க முடியும். ஆ அப்படிதான், எப்ப பாரு. ஐயோ எதை சண்டைக்கு வரியா? அடிச்சு போடுறா. அட அட்றா, அட இப்பயாவது அட்றா, அட அடிச்சு தொலைடா.
யார் என்று புரிகிறதா இவன் தீ என்று தெரிகிறதா?
ஐயோ ஏகப்பட்ட வேலை கிடக்குது, இவன் வேற. டேய் இந்திரா, எதுக்குடா என்னை கூப்பிட்டியா?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தானே இருக்க, இதை வந்து பற்ற வச்சுட்டு போகிறது.
ஆரம்பிக்கலாமா? Ready, one two three. Happy birthday to you.
அடாடாடாடா, குப்பை தொட்டில் கிடந்த என்னை தூக்கிட்டு வந்து இதுதான் உன் பிறந்த நாள்னு அவங்களா ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கேக்கு வாங்குறதுக்கு காசு இல்லாமல் மண்ணை வாங்கி அதில் மெழுகுவர்த்தியை கொடுத்து என் பிறந்த நாளை கொண்டாடுறாங்களே. அடாடாடாடா, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்கடா, எங்கேயோ போயிட்டீங்க. சரி சரி சீக்கிரம் முடிங்க, அந்த மண்ணையாவது திம்போம்.
குர்ரா இங்க குண்டா.
யோ போச்சியா பாத்தியா, என் சோத்தை முடுங்கி தின்னது இல்லாமல் என்னை குண்டான வார சொல்கிறான். அடி பாவி, எவ்வளோ நாத்தத்தையும் தாங்கக்கூடிய என் மூக்கையும் என்னைய பிடிக்க வச்சுட்டல. இப்போதான் தெரியுது ஏன் உன் புருஷன் உன்னை விட்டு ஓடனான்னு.
டேய் தூங்கிட்டு இருக்கான்டா, டிஸ்டர்ப் பண்ணாத.
நீ சொல்லிட்டு இல்லை, இனிமேல் டிஸ்டர்ப் மட்டும்தான் பண்ணுவேன். ஆ பாத்தியா, ஒருத்தன் நாலு பேர்த்த தட்டிட்டு போறான். ஆனா எனக்கு மட்டும் ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. என்ன வாழ்க்கடா.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா.